பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் ஒடுக்கப்பட்ட மாந்தர்களின் விடுதலைக்காகவும் அவங்களோட மனித மாண்பை மீட்டெடுப்பதற்காகவும் அறிவாயுதம் ஏந்திய புரட்சியாளர் அரசியல் சட்ட பிதாமகன் அண்ணல் அம்பேத்கர் பேரறிஞர் அண்ணா முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோர் காட்டின சமூக நீதி பாதையில் திராவிட மாடல் ஆட்சியை நாம நடத்திக்கிட்டு வரோம் சமூக நீதி சமத்துவம் சமதர்மம் சகோதரத்துவம் ஆகிய மானுட படி தமிழ்நாட்டை உருவாக்கத்தான் என்னை நான் ஒப்படைச்சு உழைச்சுக்கிட்டு வரேன் எல்லாருக்கும் எல்லாம் என்பதை நிர்வாக ரீதியாக கொண்டு திட்டங்களை தீட்டி வருகிறோம் அந்த அடிப்படையில், ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியின மக்கள் சமூக கல்வி மற்றும் பொருளாதார நிலைகளில் உயர்த்தி அவங்களோட வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த தனி கவனம் செலுத்தி பல்வேறு நலத்திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வரும் இந்த திட்டங்களை சிறப்பு கவனம் எடுத்து அக்கறையோடு தீட்டி செயல்படுத்தி வர்ற மாண்புமிகு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின நலத்துறை அமைச்சர் கயல்வெளி செல்வராஜ் அவர்களை நான் மனதார பாராட்டுகிறேன் அமைதியா அதே நேரத்தில் ஆக்கபூர்வமா பணிகளை செஞ்சுட்டு வர்றவர் அமைச்சர் கைல்வெளி செல்வராஜ் அவர்கள் கடந்த மூன்றாண்டு காலத்தில் இந்த துறையோட சார்பில் செஞ்சிருக்கிற திட்டங்களை முன்னெடுத்திருக்கிற முற்போக்கு செயல்களை நான் சுருக்கமாக நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் அரசியலமைப்பு சட்டநாயகர் அண்ணல் அம்பேத்கர் போற்றக்கூடிய விதத்தில் அவர் பிறந்த நாளான ஏப்ரல் பதினான்கை அனைத்து மக்களும் சமத்துவமா வாழணுன்ற அவருடைய விருப்பத்தை எடுத்து சொல்ற சமத்துவனால நாம் கொண்டாடி பெறோம் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்காக தொண்டாற்றி வர நபர்களுக்கு ஆண்டுதோறும் டாக்டர் அம்பேத்கர் விருது வழங்கப்பட்டு வருது இப்போ இந்த விருதோட பரிசு தொகையா ஐந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலை தகுதி உரை மற்றும் தங்கப்பதக்கம் வழங்கப்பட்டு வருது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்கள் கல்வி பயில கட்டண சலுகைகள் வழங்கப்பட்டு வருது திருத்தி அமைக்கப்பட்ட முனைவர் பட்டப்படிப்புக்கான உதவித்தொகை திட்டத்தின் கீழ் தலா ஒரு லட்சம் ரூபாய் வீதம் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டிருக்கு வெளிநாடுகளுக்கு போய் உயர்கல்வி பயில மாணவர்களுக்கான வருமான உச்சவரம்பு எட்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டு முப்பத்தோரு மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டிருக்கு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலப்பள்ளி விடுதிகள் மற்றும் அரசு பழங்குடியினர் உண்டு உறவிட பள்ளிகளில் தங்கி படிக்கிற மாணவர்களுக்கு மாதாந்திர உணவு கட்டணம் ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி நானூறு ரூபாயாகவும் கல்லூரி மாணவர்களுக்கு ஆயிரத்தி நூறு ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாகவும் நமது அரசால் உயர்த்தி வழங்கப்பட்டிருக்கு கடந்த மூன்று ஆண்டுகள்ல மூன்று ஆண்டுகள நூற்றி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பன்னெண்டு விடுதிகள் உருவாக்கப்பட்டிருக்கு ஐரோப்பிய தேச பண்டித குடியிருப்புகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஆண்டுதோறும் இருநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருது இதேபோல பழங்குடியினர் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் கடந்த மூன்று ஆண்டுகள்ல பழங்குடியினர் குடியிருப்புகள்ல நானூற்றி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவுல இருபத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு அடிப்படை உட்கட்டமைப்பு மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு மக்களுடைய தீண்டாமைக்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் இருபத்தி நாலு முதல் முப்பதாம் நாள் வரை மனிதநேய வார விழா நடத்திட்டு வரும் தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியருக்கான மாநில ஆணையத்தை உருவாக்கியிருக்கும் கடந்த ஓராண்டுல நூற்றி நபர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்கப்பட்டிருக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு வழங்கப்படுகிற தொகை தற்போது உயர்த்தப்பட்டு வழங்கப்பட்டு வருது தாட்கோவால செயல்படுத்தப்படுற வாழ்வாதார மேம்பாட்டு திட்டங்கள் மூலமா கடந்த நிதியாண்டில் மட்டும் பத்தாயிரத்தி நானூற்றி அறுபத்தாறு பயனாளிகளுக்கு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மானியமா வழங்கப்பட்டிருக்கு தொழில் முனைவோருக்கான சமூக நிதியை உறுதிப்படுத்துற நோக்கில் தமிழ்நாடு பட்டியலினத்தவர் பழங்குடியினர் புத்தொழில் நிதியம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் முப்பது கோடி ரூபாய் நிதியோட தொடங்கப்பட்டுச்சு கடந்த ஆண்டு இருபத்தோரு புத்தொழி நிறுவனங்கள் இருபத்தெட்டு கோடியே பத்து லட்சம் ரூபாய் பயன்பெற்ற நிலையில் இந்த திட்டத்தோட சிறப்பான வெற்றியை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் நிதியாண்டுக்கு ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு இந்த திட்டத்தின் கீழ் இந்த நிதியாண்டுல ஐந்து பழங்குடியினர் மற்ற இருபத்தோரு ஆயுத திராவிட நிறுவனங்கள்னு மொத்த இருபத்தி ஆறு நிறுவனங்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கு இதுல பதினோரு நிறுவனங்கள் மகளிரால் நிர்வகிக்கப்படுவது என்பது குறிப்பிடத்தக்கது ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின தொழில் முனைவர் உற்பத்தி வணிகம் மற்றும் சேவை சார்ந்த புதிய தொழில் தொடங்க திட்டத்தின் மொத்த மதிப்பீட்டில் முப்பத்தி ஐந்து விழுக்காடு முதலீட்டு மானியத்தோட ஒன்றரை கோடி ரூபாய் வரை கடன் பெற உதவ அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் நம்ம அரசால அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு இந்த திட்டத்துக்காக நடப்பு நிதியாண்டில் நூறு கோடி ரூபாய் நிதியை தமிழ்நாடு அரசு ஒதுக்கி இருக்கு அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிற பதினாறு கிராமங்களில் வாழ்கிற மக்கள்ல இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழில் முனைவோரா மாற்றப்பட்டிருக்காங்க ஈரோடு மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் இருக்கிற பழங்குடியின மக்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகிற வகையில் உன்னிக்குச்சி மூலமாக ஒரு கோடியே முப்பத்தாறு லட்சம் ரூபாய் செலவில் தளவாட பொருட்கள் உற்பத்திக்கான தொழிற்கூடம் அமைக்கப்பட்டிருக்கு காடுகளில் வாழ்கிற பழங்குடியினரோட வன உரிமையை பாதுகாக்க பதினோறாயிரத்தி அறுநூத்தி ஒரு தனிநபர் வன உரிமைகளும் அறுநூத்தி தொண்ணூத்தோரு சமூக வன உரிமைகளும் வழங்கப்பட்டிருக்கு தூய்மை பணியாளர் நலவாரியம் திருத்தி அமைக்கப்பட்டு எண்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஏழு உறுப்பினர்களுக்கு பத்து கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டிருக்கு புதிரை வண்ணார் நலவாரியம் திருத்தி அமைக்கப்பட்டு அந்த மக்களுடைய வாழ்வாதார மேம்பாட்டு நடவடிக்கைகளை மேற்கொள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் நிதியாண்டில் பத்து கோடி ரூபாய் கூடுதல் நிதி ஒப்பளிப்பு செய்யப்பட்டுள்ளது பழங்குடியினர் ஆண்டோர் மன்றம் பழங்குடியினர் நலவாரியம் மற்றும் அறிகுறவர் நலவாரியம் ஆகியவை திருத்தி அமைக்கப்பட்டு செயல்பட துவங்கியிருக்கு சமூக நிலைகளில் உயர்த்த எல்லா முயற்சிகளையும் நம் அரசு கவனத்தோடு மேற்கொண்டு வருது இதோட தன்னம்பிக்கை சுயமரியாதை அதிகாரத்தில் பங்கு போன்ற நிலைகளில் ஆதிதிராவிட பட்டியலின மக்களை உயர்த்துற பணிகளை அரசு செஞ்சுட்டு வருது இப்படி தொடர்ச்சியான பணிகள் மூலமாக தான் சுயமரியாதை சமதர்ம சமுதாயத்தை நாம உருவாக்கி ஆகணும் நிதி ஒதுக்கீடுகளால் தொலைநோக்கு பார்வையால கண்காணிப்பால் மற்ற வளர்ச்சிகளை நாம் எட்டிடலாம் ஆனால் சமூக வளர்ச்சியும் சிந்தனை வளர்ச்சியும் மக்கள் மனங்களில் உருவாகணும் மக்களோட மனசலவு மனசெலவு மாற்றங்கள் ஏற்படணும் இது அவ்வளவு சீக்கிரமாக ஏற்படாது என்பதும் உண்மைதான் அதே நேரத்தில் சமூக வளர்ச்சி சிந்தனை வளர்ச்சியை உருவாக்குற நம்முடைய விழிப்புணர்வு பயணம் என்பது தொய்வில்லாமல் தொடரணும் அந்த பணிகளையும் நம்ம திராவிட மாடல் அரசு செஞ்சுட்டு வருது அண்ணல் அம்பேத்கரின் கனவான சுதந்திரம் சமத்துவம் சகோதரத்துவம் ஆகிய பண்புகள் நிறைந்த சமூக நீதியின் அடிப்படையிலான ஒரு சமத்துவ சமுதாயமாக தமிழ்நாட்டை உருமாற்றும் வகையில் நம்ம விழிப்புணர்வு பயணத்தை தொய்வின்றி தொடருவோம் நன்றி வணக்கம்